நாளை நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் வடகிழக்கு பருவமழை பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து விவாதிக்க தமிழக அரசு அறிவுறுத்தல். சென்னை கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷுக்கு பிணை மறுத்தது சென்னை நீதிமன்றம். குத்தகை முறையில் ஆசிரியர் நியமன முறை ரத்து செய்யப்பட்டது பாமகவுக்கு கிடைத்த வெற்றி- அன்புமணி ராமதாஸ் வரவேற்பு. வரும் இருபத்தி ஆறாம் தேதி தஞ்சை, கடலூர், நாகை, புதுக்கோட்டை உட்பட ஆறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கத்தில் உள்ள சிட்கோ தொழிற்பேட்டையில் தொழில்நுட்ப நடுவத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆந்திர முதலமைச்சராக ஜெகன்மோகன் இருந்தபோது அவருக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கையூட்டு கொடுக்க அதானி முயன்றதாக தகவல். தமிழ்நாட்டின் சிஸ்டத்தை சரி செய்வதற்காக நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து பேசியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விளக்கம். சென்னை செங்குன்றத்தில் பொதுத்துறை வங்கியின் ஜன்னலை வளைத்து கொள்ளையடிக்க முயன்ற கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு. இருபத்தி எட்டு புறநகர் மின் தொடர்வண்டிகள் ரத்து எதிரொலி. தாம்பரத்திலிருந்து பிராட்வே மற்றும் செங்கல்பட்டுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் நக்சலைட்டுகள் பத்து பேர் சுட்டுக் கொலை.